ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி அவர்களை நூருக்கு வந்து விழுப்புரத்தில் பேசினா என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது நான் ஒரு நேர்மையான மனுஷன் என் மேலே ஒரு வன்மத்தில் காழ்ப்புணர்ச்சியில் மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க இப்போ ரைடு நடதுதுங்கய்யா உங்கள் நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்கய்யா நிறைய பேர் உண்மை சொல்கிறதில்ல எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மையை நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்கய்யா பொன்முடி அவர்கள் இங்கே ஒரு திமுக நண்பர் சொன்னார் அண்ணே பொன்மணி அண்ணன் மேல எதுக்கு நே ரைடு பண்ணீங்க அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு 2007 ல இருந்து 11 வரைக்கும் இதற்கு முன்பு இருந்த தீமூக ஊழல் பண்ணதுக்கு நீங்க 13 வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க இது கால்புணர்ச்சி இல்லையானே அப்படி நான் சொல்லணும் அந்த தம்பி அதனால தான் நீ உடன் இருக்க உனக்கு உண்மை தெரியல அதனால தான் நீ போஸ்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டிட்டு இருக்கற அதனால தான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கற நீ நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பே கேட்டுக்கிட்ட அந்த தம்பிக்கு உண்மையை சொன்னேன் அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறாரு இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார் யுனிவர்சல் பிசினஸ் வெச்சர் என்கின்ற கம்பெனி அன்னைய சாதாரணமா விலைக்கு வாங்கல எங்கேயாச்சும் உலகத்துல

மறுபடியும் அந்த செருப்பு கடையில் வச்சு அவங்க வேலை பாக்குறாங்க எவ்வளவு சம்பளம் கொடுக்கறோம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமாக இல்லைங்க மரக்கான பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில்

நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விற்கிறாங்க அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க அதை செக் பண்ணிக்கிட்டே போனா பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனிகளை முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமாங்கய்யா ஐயா அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்து விட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம் கேஸ் சிலிண்டர் எல்லாம் ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம் இதற்காகத்தாங்க ஐயா மோடியை நின்று இருக்கிறாங்க அதனாலதான் இவங்கெல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க அஞ்சு மாநில தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க எல்லா இடத்துலையும் தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் நான் சொன்ன எங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசி சொல்லுவார் எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படி மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில யாரா யாராவாங்க யாருக்குமே தெரியாது தொண்டன் கட்சிக்கு வேலை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பான் நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இதுதாங்க சமநீதி இதுதாங்க சமூக நீதி இந்த ஊர்ல இருந்தா இருக்குங்க திட்டிவனத்தில் இருக்கிறாங்க ஒரு குரூப்